அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் பொருள் விளக்கத்திற்கு பொருத்தமான கதைகளை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் ஒரு கதையினை பார்க்கலாம். அதாவது, ஒரு நாள் மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னனுடைய ஆணையின்படி குதிரைகள் வாங்குவதற்காக சென்றார். இந்த மாணிக்க வாசகர் யார் என்று பார்த்தால், அவர் சைவ சமய குரவர்கள் 4 பேர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தர். அதே நேரத்தில் அரிமர்த்தன பாண்டியன் என்ற பாண்டிய மன்னனுடைய அரசவையில அமைச்சராக இருப்பவர். அந்த சூழல்ல தான் இந்த நிகழ்வானது நடந்தது. அப்பொழுது நெடுந்தூரம் சென்ற காரணத்தினால் களைப்பின் காரணமாக வழியில மாணிக்க வாசகர் தங்க வேண்டிய சூழல். அப்படி அங்கு வழியில் தங்கிய பொழுது களைப்பின் காரணமாக கண் அயர்ந்து தன்னை மறந்து தூங்க நேர்ந்தது. அப்படி மாணிக்க வாசகர் தூங்கி கொண்டிருந்த போது கனவில் இறைவன் தோன்றினான். அதாவது, இந்த இடத்தில் எமக்கு ஓர் ஆலயம் எழுப்ப வேண்டும் என்று கட்டளையிட்டு சென்றான். உடனே கண் விழித்து பார்த்த மாணிக்க வாசகர், இவ்வாறு இறைவனுடைய ஆணையானது தான் பெற்ற கல்வியின் பயனாகும், இது யான் பெற்ற பெரும்பேறு என்று எண்ணி அங்கு ஓர் அருமையான ஆலயம் ஒன்றினை எழுப்புவதற்கு ஆள்களை கூட்டி வந்து அதற்குரிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்தான். குதிரை வாங்குவதற்காக தான் கொண்டு வந்த பொருள்கள் அனைத்தையும் இறைப்பணிக்காக செலவு செய்தான். இறைப்பணி நன்றாக முடிவு பெற்றது. அப்பொழுது நீண்ட நாட்கள் ஆகியும் குதிரை வராத காரணத்தினால் மன்னன் ஆள்களை அனுப்பினான். மன்னனிடமிருந்து வந்த ஆள்கள் மாணிக்கவாசகரிடம் நடந்தவற்றை கூறினர். அப்பொழுதுதான் மாணிக்கவாசகருக்கு நினைவு வந்தது. தான் குதிரை வாங்குவதற்காக வந்த அந்த நிகழ்வானது மனதில் தோன்றியது. அதற்காக வைத்திருந்த பொருள்கள் அனைத்தையும் இறைப்பணிக்கு செலவு செய்ததையும் நினைத்து பார்த்தார். இப்படி மன்னன் முன்னிலையில் போய் நின்றால் என்னவாகும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். எனவே உடனே இறைவனுடைய ஆலயத்திற்குள் சென்று இறைவனிடம் இதனை முறையிட்டார். இறைவன் அங்கு அசரீரி ஒன்றினை எழுப்பினான். அதாவது அசரீரி என்றால் உருவம் இருக்காது, ஓசை மட்டும் கேட்கும். அப்படி இறைவன் கூறினான். அதாவது ஆவணி மூலம் நட்சத்திரத்தன்று குதிரை வரும், போய் வா என்று கூற மாணிக்கவாசகரும் உடனே இறைவனுடைய ஆணையை ஏற்றுக்கொண்டு மன்னனிடம் சென்று கூறினார். இவ்வாறு ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தன்று குதிரை வரும் என்று கூறினார். பின்பு அங்கு இருந்த காடுகளில் திரிந்த நரிகள் அனைத்தையும் குதிரைகளாக மாற்றி அந்த குதிரைகளுக்கு இறைவனே குதிரை சேவகனாகவும் அமர்ந்து குதிரைகளை கூட்டி வந்து மன்னனிடம் ஒப்புவித்தான். இவ்வாறு இதே கருத்தை திருவள்ளுவரும் இறைவனுடைய திருவடிகளை தொழாதவர்கள் கல்வி கற்றிருப்பதனால் என்ன பயன் உண்டாகும் என்று கேட்கிறார். அதாவது கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின் என்று குறிப்பிடுகிறார்.